ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. ஓம் ஆறுபடை முருகனே போற்றி போற்றி. ஓம் ஆண்டியே போற்றி போற்றி. என் வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை உனக்கு கொடுக்க உன் அப்பன் முருகன் வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள் என் தங்கமே. நான் உனக்காக கொடுக்கும் சந்தர்ப்பம் இது. இத்தனை நாளாக உன் துணையை விட்டு நீ பிரிந்து இருந்தாயல்லவா? உன் பிரிவு காலம் முடிய போகின்றது. இனி உன் துணையுடன் நீ சேர்ந்து வாழப் போகின்றாய் என் தங்கமே. கவலைகளுடன் இருக்கின்றாய். யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கின்றாரோ அந்த தூரத்தில் வாழ பழகிக்கொள் என் தங்கமே. அவர்களை அந்த தூரத்தில் வைத்து பழகிக்கொள் என் தங்கமே. அதனால் உனக்கு ஒரு நஷ்டம் கிடையாது. இவ்வளவு நாளாக நீ என்னிடம் செவ்வாய் வெள்ளி என்று இரண்டு நாட்களும் என் ஆலயத்திற்கு வந்து என் கணவரிடம் என்னை சேர்த்து வையுங்கள் அப்பா என்று நீ கண்கலங்கி என்னிடம் கேட்டு என்னிடம் வேண்டுதலாக வைத்தாய் அல்லவா என் தங்கமே. என் தங்க குழந்தையே, இது நாள் வரை நீ நீ கண்கலங்கி கேட்ட அத்தனையுமே கொடுத்து விட்டேன். இதற்கு சிறிது தாமதமாகிவிட்டது. ஆனால் இப்பொழுது நிறைவேற்றப் போகின்றேன். இத்தனை நாளாக தேவையில்லாத ஒரு காரணமே புரியாத சண்டையினால் தான் இருவரும் பிரிந்து இருந்தீர்கள். ஆனால் உன் மனதில் இருக்கும் சந்தேகங்கள் அனைத்தும் உண்மை கிடையாது என் தங்கமே. நீ சந்தேகப்படும் அளவிற்கு உன் கணவன் கெட்டவன் கிடையாது என் தங்கமே. உன் கணவனின் மனதில் நீ மட்டும்தான் இருக்கின்றாய். நீ எதனை நினைத்து உன் மனதை குழப்பிக் கொண்டிருக்கின்றாயோ அது தேவையில்லாத குழப்பமாகிவிட்டது என் தங்கமே. வாழ்க்கை என்பது எண்ணம் போல் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று நீ எண்ணிக்கொண்டிருக்கிறாய். கடன் இல்லாத வாழ்வாக இருக்க வேண்டும். யாரிடமும் தேவையில்லாமல் யாரிடமும் எதையும் கேட்கக்கூடாது என்று ஆசைப்படுகின்றாய். அது நல்லதுதான். ஆனால் முதலில் உன் பழக்கங்களையும் எண்ணங்களையும் தூய்மையாக வைத்துக்கொள். இல்லை என்றால் உன்னால் குறையிருப்பது போல்தான் இருந்து கொண்டிருக்கும். அது ஒரு குறையாகவே இருந்து கொண்டிருக்கும். உன் மனம் தெளிவுடன் உனக்கு கிடைத்தவற்றை வைத்து தேவையுள்ளவற்றை ஆசைப்பட்டு கொண்டிரு. தேவையில்லாதவற்றின் மேல் ஆசைகளை வைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அதையெல்லாம் முதலில் விட்டுவிடு என் தங்கமே. அதையெல்லாம் விட்டுவிட்டு வாழ உன் வாழ்க்கையில் வைத்து வாழ பழகிக்கொள் என் தங்கமே. உன் வாழ்க்கையில் இருப்பதை வைத்து நீ வாழ பழகிக்கொள் என் தங்கமே. என் பிள்ளையே, எப்பொழுதும் சுதந்திரமான பறவையாக இருப்பதையே நானும் விரும்புகின்றேன். யார் என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய மனப்பக்குவம் உன்னிடம் நிறைந்து இருக்கின்றது. அதனால்தான் உன் அப்பன் சொல்லுவதை கூட நீ பொறுமையாக கேட்டு அதன்படி நடந்து கொண்டிருக்கிறாய். அதனால்தான் என் பிள்ளையை நான் மிகவும் எனக்கு பிடித்து கொண்டிருக்கின்றது. அதனால்தான் நான் உனக்கு உபதேசம் பண்ண வந்திருக்கின்றேன். ஆனால் நான் உன் அப்பன் ஆசை இன்னும் கூறிய காலங்கள் நிறைவேற்றி தர முடியவில்லை. ஆனால் இப்பொழுது முடித்து தந்து விடுவேன் என் தங்கமே. நீ என்னிடம் கேட்பது உன் துணையிடம் சேர்த்து வைக்க சொல்லித்தான். அதற்காகத்தான் உன் அப்பா முழுமையாக உன் ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்ற அதில் முழுமையாக இறங்கிவிட்டேன். அதில் நீ சென்று திரும்பி பார்த்தால் கூட அந்த அளவிற்கு நீ உன் வாழ்க்கையில் சண்டைகளாகத்தான் இருக்கும். அதனால்தான் உன் கணவருக்கு ஒரு பாடம் கற்பித்து அவன் வீட்டிற்கு நீ சென்ற பிறகு உன்னிடம் சண்டையிட்டு மறுபடியும் உன்னை வீட்டை விட்டு வெளியேற்ற விடாத அளவிற்கு அவன் மனதை பக்குவப்படுத்தி அவனுக்கு புரியும்படி உன் அப்பன் எடுத்துரைக்கப் போகின்றேன். நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. சிறிது தாமதமாகலாம், ஆனால் உன்னுடைய வாழ்க்கையை நிலையானதாக மாற்றப் போகின்றேன். அதனால் நீ எதையும் நினைத்து கவலைப்படாமல் நீ நல்ல கண்மூடி உறங்கு என் தங்கமே. உன் சோதனைகளை எல்லாம் போக்கப் போகின்றேன். அவன் உன்னை விட்டு ஒரு நொடி நொடி கூட இருக்க முடியாத அளவிற்கு பண்ண போகின்றேன். உன்னை நன்கு புரிய வைத்து நீ அவனுக்காக வாழ்கின்றாய் என்பதை அவனிடம் சேர்க்கப் போகின்றேன். அது புரிந்தாலே உன்னை புரிந்து கொண்டு அவன் உன்னை விட்டு விலகவே மாட்டான். அதற்குத்தான் சிறிது கால அவகாசம் கேட்கின்றேன். நீ இனி எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் இனி உன் காலம் வசந்த காலமாக மாறப்போகின்றது. உன் கவலைகள் எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நீ எல்லாவற்றையும் மறந்துவிட்டு நல்ல நிம்மதியான வாழ்க்கையை வாழு என் தங்கமே. உனக்கு ஒரு வசந்த காலமான வாழ்க்கையும் நீ நிம்மதியான வாழ்க்கை வாழப் போகின்றாய். உனக்கு பிடித்த மாதிரி உன் வாழ்க்கையை உன் கணவனையும் மாற்றி உன் கையில் திருப்பி தருவேன். என் மீது நம்பிக்கை இருந்தால் நீ நிம்மதியாக எதை நினைத்தும் கண் கலங்காமல் ஏன் நடப்பது நடந்துவிட்டது, நடக்கப் போவது நன்றாக இருக்கும் என்று நம்பி நீ நிம்மதியாக இரு என் தங்கமே. நான் உனக்கு துணையாக எப்பொழுதுமே இருப்பேன். என்னை நம்பி நீ என் ஒன்றும் செய்யாமல் நிம்மதியாக இரு தங்கமே. நான் இருக்கின்றேன். ஓம் முருகனே போற்றி போற்றி. ஓம் ஆறு முருகனே போற்றி போற்றி. ஓம் ஆண்டியே போற்றி போற்றி. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வாழ்க வளமுடன்.